ஹரிவோம். 29-7-2025 முதல் 4-8-2025 வரை நடக்கக்கூடிய வார ராசி பலன்கள் நிகழ்ச்சி இது. இதில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்தில் எந்த சாமியை கும்பிடலாம், ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக, எந்த வண்ணம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த நம்பர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது சந்திரன், கன்னியில் செவ்வா, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த வாரம் என்னென்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், 29ஆம் தேதி நாக பஞ்சமி அண்டு கருட பஞ்சமி, 30ஆம் தேதி சஷ்டி விரதம், 31ஆம் தேதி சப்தமி விரதம். 1-8-2025 திரு ஆடி சுவாதி, 3-8-2025 அனைவருக்கும் ஆடி 18. நிறைய பேர் ஆடி 18க்கு ஆற்றங்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி பித்ரு கடன் தீர்ப்பார்கள். யாருக்காவது பித்ரு கடன் இருக்குன்னா போய் இதை செட்டில் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ மேசத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெரியோர்களின் அருள் வாக்கு கிடைக்கும். கேட்குறதுக்கே சந்தோஷமா இருக்கா இல்லையா? ஒரு பெரியவங்க நல்ல வாக்கு சொல்றது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். கம்பீரத்தோடு நடைபோடும் ஒரு நல்ல அமைப்பு உண்டு, அது நல்லா இருக்கும். சொல்லில் திடம், ஒரு வார்த்தையை சொன்னால் ஒரு நல்லது நடக்கும். பொன் ஆபரணம், பணப்புழக்கம் சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு, சொத்துக்கள் சேரும். படிப்பில் கொஞ்சம் அஜாக்கிரதை இருப்பதனால் கவனம் தேவை. பகைவர் பணியும் நிலை ஏற்படும். என்ன வார்த்தை பாருங்க, பகைவர் பணியும் நிலை ஏற்படுமா. வழக்குகளில் சமரசம் ஏற்படும். இல்லறத்தில் மங்களம் உண்டாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நாள்பட்ட நோய், மெத்தனம் வேண்டாம், அது கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. செல்லும் வழியில் சுபம் உண்டாகும். நேர்த்திக்கடன் செலுத்தலாம். பணியில் தொழிலில் கவனம் தேவை. கலந்தாய்வு விவேகம் நன்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சேர்ந்து 10 பேர்கிட்ட கேட்டு ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு நல்லதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. தொழிலில் லாபம் உண்டானாலும் சிறிது செலவு அதிகமாகும், பரவாயில்ல. அதிர்ஷ்ட எண் இந்த வாரத்தில் 3ஆம் நம்பர். அதிர்ஷ்ட கலர் ரெட் கலர். அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு மங்களாம்பிகை. இப்போ ரிஷபராசி பார்ப்போம். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா போட்டியில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அறிஞர்களுடன் வாதம் பெற்று ஜெயிப்பார்கள். தன லாபம் உண்டு. நவதானியங்களும் அணிமணிகளும் சேருங்கிறான். பெரிய விஷயம். நவமணிகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். உடன் பிறந்தவர்கள் உற்சாகம் உண்டு. கல்வியில் கவனம் வேண்டும். கட்டுமானம், பயணம், மெத்தனம் வேண்டாம். மைந்தர்கள் நலம் பேணல் மிகவும் கவனம். கடன், நோய் குறையக்கூடியதில் இருக்கு. ஸ்டேட்டஸ் கீழே போகுது, நல்லது தானே. கடனும் நோயும் கீழே போனால் நல்லது தானே. போட்டி பொறாமைகளில் கவனம் தேவை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் கிடக்குறான் அப்படிங்கிற அந்த தெனா விட்டு இருக்கக்கூடாது. இல்லறம் இனிமையாகவும் அருமையாகவும் இருக்கும். கூட்டு வியாபாரம் பரவாயில்லை. வேலை வாய்ப்பு அதிர்ஷ்டம் உண்டு. தொழிலில் பணியில் முன்னேற்றம் உண்டு. இடமாறுதல் நினைத்தபடி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம், பங்கு முதலீடு லாபத்துடன் முடியும். இப்போ ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட தெய்வம் சொர்ணாம்பிகை. அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். இப்போ மிதுன ராசிக்கான ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சிந்தித்து செயல்படுவது வெற்றியை தரும். சுறுசுறுப்பும் விடாமுயற்சியும் சொல்வன்மையும் உண்டாகும். பொன் ஆபரண சேர்க்கை, போட்டிகளில் வெற்றி, கல்வியில் கவனம், கட்டிட பராமரிப்பு கூடாது. கட்டிட பராமரிப்பு இந்த வாரம் வேண்டாம். மைந்தர்களின் நலம் பேண நன்மை. நோய், பகை, கடன் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க. நோயிலையும் பகையிலையும் கடன்லையும். குடும்பத்தில் உற்சாகம், சந்தோஷம் குறைவில்லை. எடுக்கும் தீர்மானங்கள் ஆதரவு உண்டு. ஈடுபடும் காரியம் ஆக்கம் தரும். முக்கிய பிரமுகர்களின் ஊக்கம் அமையும். கிராம தேவதை வழிபாடு நன்று தரும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. செய்யும் தொழிலில் அபிவிருத்தி உண்டு. அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீலம். தேவதை கோலவிழியம்மன் தான் தேவதை. இந்த வாரம் முழுவதும் கோலவிழியம்மனை வணங்குவது சிறப்பு. கடகராசி என்பர்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். மனக்கவலை தீரும். சொல்லில் கவனம், செயலில் ஊக்கம் வேண்டும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உண்டு. போட்டி பந்தயம் சாதனையாய் அமையும். இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த போட்டி பந்தயங்களில் கலந்துட்டு மெடல் வாங்கிட்டு வர்றது அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. படிப்பில் மெத்தனம் வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் அமையும். மைந்தர்கள் உற்சாகம் கொடுப்பார்கள். பகைவர் பகை போக்கலாம். நோய் கடன் குறைய வாய்ப்புள்ளது. இல்லறம் மன அமைதி பெருக்கும். கூட்டு வியாபாரம் கவனம். வேலை வாய்ப்பு அனுகூலமாக அமையும். இன்னல்கள் குறையும். பணி மாறுதல் அமையக்கூடுங்கிறான். அதாவது பணி மாறுதல்னா சில பேர் ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் போவாங்க. அந்த மாதிரி அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் நன்றாக இருக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் இந்த வாரம் முழுவதுமே அதிர்ஷ்ட தெய்வம் தானிய லட்சுமி. அதிர்ஷ்ட நிறம் இந்த கத்திரிக்காய் கலர்னு ஒன்று சொல்கிறோமா இல்லையா, பர்பிள் கலர்னு சொல்லுவாங்க, அந்த பர்பிள் கலர். அதிர்ஷ்ட எண் 5. சிம்மராசி அன்பர்களுக்கு எண்ணி துணிக கர்மம். என்ன வார்த்தை பாருங்க, எண்ணி துணிக கர்மம். இது ஆன்றோர்களினுடைய கூற்று. தன்னம்பிக்கையும் மனோ ஆற்றலும் வேண்டும். பணப்பழக்கம் மிகச்சிறப்பாக இருக்கும். பேச்சில் ஊக்கம் உண்டு. போட்டி பந்தயம் சாதுர்த்தியம் ஜெயிக்கும். பொன் ஆபரண சேர்க்கையும் வாகன மனயோகம் உண்டு. கல்வியில் பாராட்டும் கல்வி பயணமும் உண்டு. எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரலாம். நோய், பகை, கடன் இவற்றில் கவனம் தேவை. குடும்ப நிர்வாகம் சச்சரவுகள் வந்து போகும். நாள்பட்ட வியாதி சிரமங்கள் இருக்கும். நேர்த்தி கடனை செலுத்திக் கொள்வது சிறப்பு. பெரும்பாலும் வங்கியில் பணம் போடுவது எடுப்பது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்படும். அதிர்ஷ்ட தெய்வம் கோமாதா. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட கலர் மெரூன். இந்த அதிர்ஷ்ட கலர் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு இன்டர்வியூ இருந்ததுன்னா அதில் போட்டு போய்க்கலாம். பொண்ணு பார்க்க போகிறோம் சார்னா போட்டு போய்க்கலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான விஷயம். கன்னிராசி அன்பர்களுக்கு வார்த்தைகளில் இனிமைகள் தேவை. கொஞ்சம் இனிமையாக பேசணுமோ, ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளை பார்க்குறவன் மதிப்பானா. அந்த இனிமையான வார்த்தைகளை பேசுவதனால் நன்மைகள் பல நடக்கும். மனதில் துணிவும் தேகத்தில் திடமும் ஏற்படும். பணப்புழக்கம் சரளமாகும். உடன்பிறப்புகள் உதவி செய்வார்கள். பொன்னும் பொருளும் சேரும். போட்டி பொறாமைகள் குறையும். பயணம் சுகம் கொடுக்கும். நினைத்த காரியம் ஜெயமாகும். மைந்தர்களின் கல்வி தேகநலம் சந்தோஷம் தரும். பகைவர் பகை போக்கக்கூடும். குடும்பத்தில் குதூகலம் அமையும். நேர்காணல் மனநிறைவு தரும். அப்படின்னா இன்டர்வியூ போனால் பரவாயில்லைங்க, என்னைய தேர்ட் ரவுண்டில் செலக்ட் பண்ணிடுவாங்கன்னு தோணுதுங்க அப்படிம்பாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு புத்துணர்ச்சி தரும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட தெய்வம் பராசக்தி, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. துளாராசி அன்பர்களுக்கு சிறிய உதவி பெரிய நன்மை. நீங்கள் ஒரு சின்ன உதவி பண்ணியிருப்பீங்க, சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். மனதில் உற்சாகமும் ஊக்கமும் உண்டு. எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். தெய்வ பலம் உண்டு. பொன் ஆபரணமும் சேரும். பூர்வீக சொத்துக்கள் மைந்தர்களின் கல்வியில் கவனம் தேவை. பகைவர்கள் பணியும் அமைப்பு உண்டு. என்ன வார்த்தை பாருங்க, பகைவர்கள் பணிவார்களாமா. இல்லறத்தில் இன்னல்கள் வந்து போகும். நாட்பட்ட வியாதி குறையும். வேலைவாய்ப்பு அதிர்ஷ்டம் உண்டு. தொழிலில் சாதனை அமையும். வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். செய்யும் செயல் பாராட்டு தரும். செய்திகள் மங்களம் கொடுக்கும். பணிகளில் பணிச்சுமை குறையும். யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டு கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆன்மீக பயணம் நிறைவு கொடுக்கும். அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட தெய்வம் தைரியலட்சுமி. அதிர்ஷ்ட நிறம் குங்கும கலர், அது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. பக்தி பரவசம் தரும். பணிவும் உயர்வு கொடுக்கும். மனோதைரியம் உண்டாகும். இந்த மனோதைரியத்துக்கு ஈக்குவல் ரொம்ப நல்லா இருக்கும். மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். போட்டிகளில் சாதனைகளில் வெற்றி பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கட்டுமானம், வாகனம் பராமரிப்புகளில் வாய்ப்பு ஏற்படும். பொன்னை போன்ற யோகம் தேடி வரலாம். பகைவர்கள் நீங்குவார்கள். வழக்குகள் சமரசமாகும். குடும்பத்தில் குறைகள் வந்து தீரும். கூட்டு வியாபாரம் கை கொடுக்கும். குடும்பத்தில் பெரியோர்கள் வாழ்த்து மங்களம் கொடுக்கும். தொழிலில் பயணம் லாபகரமாக அமையும். பணியில் பணிச்சுமை குறைந்து பணி செய்யும் இடத்தில் மரியாதைக்குரிய பேர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதிர்ஷ்ட தெய்வம் காளிகாம்பாள். அதிர்ஷ்ட நிறம் கத்திரிப்பூ கலர். அதிர்ஷ்ட எண் 3. தனுசு ராசி அன்பர்களுக்கு கேட்டறிதலே முக்கிய வரவு.
சபைதனில் பாராட்டு உண்டாகும். வாக்கில் வளமையும் பொன் பொருளும் சேரும். போட்டி பந்தயம் வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தோரின் ஊக்கமும் உண்டு. படிப்பில் பாராட்டமும் கல்வி பயணமும் உண்டு. சொத்துக்களில் கவனம் தேவை. மைந்தர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். நோய் பகை விலகும். வாழ்க்கை பயணம் மிகச் சிறப்பாக இருக்கும். கிராம தேவதை வழிபாடு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் பொங்க வைப்பாங்க. அந்தந்த கிராம தேவதைக்கு அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்க வச்சுட்டு வருவாங்க. அது வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். அது வந்து குடும்ப வழிபாடு. அந்த வழக்கம் இருந்தால் அதை செய்து கொள்வது சிறப்பு. வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பங்குகள் முதலீடுகள் உற்சாகம் கொடுக்கும். சுப செலவுகள் வரக்கூடும். அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட தெய்வம் அபிராமி. நிறம் பச்சை. மகர ராசி அன்பர்களுக்கு நலமறிய ஆவல் என செய்திகள் மகிழ்ச்சி கொடுக்கும். பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஒருத்தர் பார்த்து கேட்டால் நமக்கு ஒரு சந்தோஷமாகும். Are you happy அப்படின்னா ஆமாம் நல்லா இருக்கும். உடன்பிறப்புகளால் உற்சாகம் கிடைக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். போட்டி பொறாமைகள் குறையும். படிப்பில் பெருமிதம் உண்டு. புதிய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கும் யோகம் உண்டு. இல்லறத்தில் மகிழ்ச்சி உண்டு. இறைவனின் அருள் பூரணமாக உண்டு. செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். மற்றவர்கள் உங்களை நினைத்து மதித்து நடப்பார்கள். தெய்வ அனுகூலம் ஏற்படும். பக்தி பரவசத்தால் பல சித்தர்கள் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட தெய்வம் அருள்மிகு குரு பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு ஆன்றோர்களின் சார்பில் நல்ல விஷயங்கள் நடக்கும். மனச்சோர்வு போய்விடும். பண வரவு நன்றாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொல்லில் தன்னம்பிக்கை பிறக்கும். உடன்பிறப்புகளின் அனுகூலம் கிடைக்கும். ஒரு அம்மா உடம்பு சரியில்லைன்னா போய் அண்ணன் வீட்டில் 2 நாள் இருந்துட்டு வரட்டும்னா அண்ணன் வாப்பா முதல்ல வாமா எங்கள் அம்மாவை கொண்டு வந்து விடமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். போட்டி பந்தயம் சாதுரியம் தேவை. சொத்துக்கள் சேரும் யோகம் உண்டு. கவனமுடன் செயல்பட வேண்டும். கடன், நோய், வழக்கு, பகை இவையெல்லாம் தீர்ந்துவிடும். குடும்பத்தில் நிர்வாகம் செய்யக்கூடிய அளவு நல்ல மதிப்பு பெறுவீர்கள். கூட்டு வியாபாரம் மெத்தனம் வேண்டாம். குலதெய்வ வழிபாடு மனோதிடத்தை கொடுக்கும். ஆன்மீக பயணம் புத்துணர்ச்சி தரும். அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட தேவதை அங்காள பரமேஸ்வரி. மீனராசி அன்பர்களுக்கு ஊகித்து அறிதலே உற்சாகம் என்பர் பெரியோர் வாக்கு. ஆர்வம், பணப்புழக்கம், ஊக்கம் என பல விஷயங்களில் இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொன் ஆபரண சேர்க்கை இருக்கு. அதே நேரத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய அளவில் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பயணம் லாபகரமாக அமையும். பகை, நோய், கடன், வழக்கு, வம்பு, பிரச்சனை, பஞ்சாயத்து இதிலெல்லாம் நீங்கள் பெரிய ஆளாக நல்ல கவனமாக வருவீங்க. பதவி உயர்வு, பணி உயர்வு, அப்புறம் சம்பள உயர்வு இதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி.
அதிர்ஷ்ட எண் 9. இந்த அஜந்தா கலர்னு ஒரு கலர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அஜந்தா காலண்டரில் வரும் அந்த கலர். அந்த கலர் தான் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல ஒரு அற்புதமான ராசி பலன்களை சுகர் நாடி முறையில், ஏன்னா ஏதோ ஒரு ஜோசியம் சொல்கிறோம் ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு இல்லாமல் பொறுமையாக எழுதி அதை ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பிரயோஜனப்படும் வகையில் இந்த வார ராசி பலன்கள் தயார் செய்யப்பட்டு உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து பார்க்குறதுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டையும் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.